நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நீ ஒரு அதிபதியோடே போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாக கவனித்துப்பார் நீ போஜன இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை உன்னுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே அவைகள் கள்ள போஜனமே வானாக வேண்டுமென்று பிரயாசப்படாதே சுய புத்தியை சாராதே இல்லாமற் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன் அது கழுகை போல இறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம் வன் கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் புசியும் வானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே ஏராது நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய் மூடனுடைய செவிகள் கேட்க பேசாதே அவன் உன் வார்த்தைகளின் ஞானத்தை அசட்டை பண்ணுவான் பூர்வ எல்லையை குறித்து மாற்றாதே திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே அவர்களுடைய மீட்பர் வல்லவர் அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார் உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக பிள்ளையை தண்டியாமல் விடாதே அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான் நீ பிறம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்மாவை தப்புவிப்பாயே என் மகனே உன் இருதயம் ஞானம் உள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும் உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும் உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை விடாதே நீ நாடோறும் கருத்தரை பற்றும் பயத்தோடு இரு நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது என் மகனே நீ செவி கொடுத்து ஞானம் அடைந்து உன் இருதயத்தை நல் வழியிலே நடத்து மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே குடியனும் போஜன பிரியனும் தத்திரராவார்கள் தூக்கும் கந்தைகளை உடுத்து உடுத்துவிக்கும் உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு நீதிமானுடைய தகப்பன் மிகவும் கலிகூறுவான் ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழ்வான் உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள் உன்னை பெற்றவள் மகிழ்வாள் என் மகனே உன் இருதயத்தை தா உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக வேசி ஆழமான படுகொழி பரஸ்திரி இடுக்கமான கிணறு அவள் கொள்ளைக்காரனைப் போல் பதிவிருந்து மனுஷருக்குள்ளே பாதகரை பெருக பண்ணுகிறாள் ஐயோ யாருக்கு வேதனை யாருக்கு துக்கம் யாருக்கு சண்டைகள் யாருக்கு புலம்பல் யாருக்கு காரணமில்லாத காயங்கள் யாருக்கு ரத்தங்கலங்கின கண்கள் மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்குத்தானே மதுபானம் இரத்த இருந்து பாத்திரத்தில் பலபலப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே அது மெதுவாய் இறங்கும் முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும் விரியனைப் போல் தீண்டும் உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும் உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும் நீ கடலிலே சையணித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத்தடியிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய் என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை என்னை அறிந்தார்கள் எனக்கு இல்லை நான் அதைப் பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய்